அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவுக்கு பிடித்தமான எண் என்னும் சுவையான ஒரு வித்தியாசமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எல்லாருக்குமே எண்கள் பிடிக்கும். எண்களை நாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். காரணம், எண்கள் வாழ்வின் கண்கள். எண்கள் நம்முடைய பணிகளை நன்றாக செய்து முடிப்பதற்கு உதவுகின்றன. ஆங்கிலத்தில் மெஷரபிலிட்டி என்று சொல்கிறோம். மெஷரபிலிட்டி, ஒரு பணியை அதை செய்து முடித்து விட்டோமா என்று பார்ப்பதற்கு எண்கள் உதவுகின்றன. எனவே நாம் எண்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். எண்களை அதிகமாக பயன்படுத்துகிறவர்கள் வெற்றியாளர்கள், நல்ல ஆளுமைகள். இயேசு எண்களை அதிகமாக பயன்படுத்தினார். சில சமயத்தில் நாம் கேட்கிறோம், 10க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள், ஒரு எண்ணை சொல்லுங்கள். எல்லாரும் ஏதாவது ஒரு எண்ணை சொல்லுவார்கள். நான் 10 என்று சொல்வேன். இயேசுவுக்கு பிடித்தமான எண் என்ன? என்னுடைய பார்வையில் இயேசுவுக்கு பிடித்தமான எண் 100. 100 என்னும் எண்ணை இயேசு பலமுறை பயன்படுத்தி இருக்கிறார் என்னும் வியப்பான தகவலை நாம் நற்செய்தி நூலில் வாசிக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 18 100 ஆடுகள், 100 ஆடுகளில் ஒன்று வழி தவறி போய்விட்டது என்ற உவமையில் 100 ஆடுகள் என்னும் எண்ணை இயேசு பயன்படுத்துகிறார். மத்தேயு 13:23 நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் சில 30, சில 60, சில 100 மடங்கு பலன் தருகின்றன. 100 மடங்கு பலன் தருகின்றன என்று 100 என்ற எண்ணை பயன்படுத்தினார். உவமைகளில் இயேசு 100 என்ற எண்ணை அதிகமாக பயன்படுத்தினார். அது மட்டுமல்ல, 100 மடங்கு கைமாறு பெறுவீர்கள் என்று தன்னுடைய சீடர்களிடம் சொன்னார். மத்தேயு நற்செய்தி 19:29 பேதுரு இயேசுட்ட கேட்கிறார், நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உம்மை பின்பற்றுகிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? மத்தேயு 19:29 இயேசு சொல்கிறாரு, என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலங்களையோ விட்டுவிட்ட எவரும் 100 மடங்காக பெறுவர், 100 மடங்கு கைமாறு பெறுவீர்கள் என்று இயேசு கூறுகிறார். ஆகவே இயேசு அதிகமாக பயன்படுத்திய ஓர் எண் 100. நீங்கள் விவிலியத்தை நற்செய்தி நூல்களை புரட்டி பாருங்கள், இன்னும் பல இடங்களில் இயேசு இந்த 100 என்ற எண்ணை பயன்படுத்துகிறார். 100 என்பது ஒரு நிறைவான எண் அல்லவா? நம்மளுக்கு சொல்லுவோம் 100க்கு 100 அப்படின்னு சொல்லுவோம்ல, 100%. கிரிக்கெட்டில் 100 அடித்தால் அது ஒரு வெற்றி எண். கணிதத்தில் அல்லது தேர்வுகளில் 100 மதிப்பெண்கள் பெற்றால் அது ஒரு வெற்றி எண். எனவே 100 என்பது ஒரு வெற்றி எண். அந்த எண்ணை இயேசு அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறார். இயேசுக்கு பிடித்தமான ஒரு எண் 100. தன்னுடைய சீடர்களிடம் அவர் கூறினார், எனக்காக நீங்கள் எதையெல்லாம் இழக்கிறீர்களோ அதை 100 மடங்கு பெறுவீர்கள் என்று இயேசு கூறினார். இதுவே இயேசுவுக்கு பிடித்தமான எண், 100க்கு 100. நாமும் நம்முடைய வாழ்வில் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் 100 மடங்கு பலன் தந்தது போல நாம் 100 மடங்கு பலன் தருவோமாக. இயேசுவுக்காக அனைத்தையும் இழந்து 100 மடங்கு நாம் பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.